மாட்டுக்கறி அறுப்பாங்க. இங்கேருந்து வருவேன், இந்த கேகே நகரில் கடையில் போய் வாங்குவேன். தொங்க விட்டுருப்பார் ஒரு காலை வெட்டி. பாத்திரிக்கா மாட்டுக்கறி எப்படி இருக்கும்னு? ஆணி அப்படி இறக்குன மாதிரி அப்படியே கொழுப்பு அப்படி கோடு கோடா கோடு கோடா இறங்கியிருக்கும். வாங்கி போட்டோம்னு வச்சுக்க நிமிந்துருவே நீ. இந்த ஜிம்மில் போய் உடற்பயிற்சி செய்கிற நம்ம பிள்ளை ஏதாவது மாட்டுக்கறி திங்காம உடலை ஏற்றுதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தனும் பண்ண முடியாது. ஓடுற ஒலிம்பிக்கில் குண்டு எறிகிறவன், வட்டு எறிகிறவன், ஈட்டி எறிகிறவனுக்கு அவனுக்கெல்லாம் அந்த கால் குள்ள சாப்பிடணும், அரைக்குள்ள சாப்பிடணும் பயிற்சியாளர் கொடுப்பாரு. மாட்டுக்கறி திங்கணும், இல்லைன்னா குண்டை தூக்கி வீச முடியாது அவ்வளோ தூரம். உசைன் போல்ட்டு ஓடுறான் ஓடுறான்னு பேசிட்டு இருக்கிறான். அவனா ஓடுறான், மாடு ஓடுது, கறி ஓடுது, அந்த திறன் வருது. மாட்டுக்கறி அறுப்பாங்க. இங்கேருந்து வருவேன், இந்த கேகே நகரில் கடையில் போய் வாங்குவேன். தொங்க விட்டுருப்பார் ஒரு காலை வெட்டி. பாத்திரிக்கா மாட்டுக்கறி எப்படி இருக்கும்னு? ஆணி அப்படி இறக்குன மாதிரி அப்படியே கொழுப்பு அப்படி கோடு கோடா கோடு கோடா இறங்கியிருக்கும். வாங்கி போட்டோம்னு வச்சுக்க நிமிந்துருவே நீ.